ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ டெல்லியில் ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா டெல்லியில் இந்த காலத்தில் வந்து மனிதநேயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வந்து பதிவு போட்டிருக்காங்க. அதாவது இப்போ நவராத்திரி நடந்துகிட்ருக்கு. அதுக்கு வந்து நிறைய டான்ஸ்லாம் வந்து ராத்திரி 1 மணி 2 மணி வரையும் வந்து பெண்கள் எல்லாருமே வந்து டான்ஸ் ஆடுவாங்க. மிட் நைட் வரையும் வந்து டான்ஸ் ஆடிட்டு அப்புறம் தான் வருவாங்க. அப்படி தான் வந்து ஒரு பெண்ணு வந்து பார்த்திங்கன்னா ரூமில் தங்கியிருக்காங்க. அவங்க வந்து டான்ஸ் ஆடிட்டு ரேபிட்டோவில் புக் பண்ணி ரூமுக்கு வரலாம் வந்திருக்காங்க. வந்த நேரத்தில் தான் அங்கே வந்து ரூம்மேட்டு வந்து இல்லை, ரூம்மேட் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு ரோட்டில் வந்து நின்றுட்டு இருக்காங்க. அப்போ ரேபிட்டோ தான் புக் பண்ணி வந்திருக்காங்க. அப்போ அவர் வந்து பார்த்துட்டு ஐயோ உங்கள் ரூம்மேட் வந்தோடனே அவர் பாரு நான் உங்கள் துணைக்கு நிற்கிறேன்னு சொல்லி அங்கேயே நின்றுக்கிட்டு இருக்காரு. அவங்க ரூம்மேட் வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு வந்து திரும்பி பார்க்குறாங்க. அங்கே இன்னும் அவர் நின்றுக்கிட்டு இருக்காரு. ராத்திரி நேரத்தில் தனியாக இருக்காங்க, ரூம்மேட் இல்லை அதனால தான் நிற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்தவொடனே அவர் போயிருக்காரு. இதை பார்த்தோன்னே அவங்களுக்கு வந்து சந்தோஷம் தாங்க முடியல. இந்த காலத்தில் கூட மனிதநேயம் வந்து இருக்கு, எப்படி வந்து இவர் நின்றுக்கிட்டு இருக்காரு பாருங்கள், எவ்வளோ நல்ல மனுஷன்னு சொல்லி அந்த பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருக்கு. இந்த பதிவு வந்து இப்போ வேகமாக வந்து வைரலாக போய்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நன்றி, வணக்கம். பொதுவாக இரவு நேரத்தில் வைஃபை ஆஃப் பண்ணலாமா கூடாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்துருக்காங்க. கண்டிப்பாக வந்து இரவு நேரத்தில் வந்து வைஃபையாக இருந்தாலும் சரி எதாக இருந்தாலும் சரி ஆஃப் பண்ணி வைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் மொபைலை வந்து வந்து வச்சுருக்கீங்க அப்படின்னா ராத்திரி நேரத்துலலாம் வந்து உங்களுக்கு தூங்குறதுக்கு வந்து தொந்தரவாக இருக்கும். கால் வந்து தெரியணும் அப்படின்னா நீங்கள் சைலண்டில் போட்டு வந்து வச்சுருங்க. அது படுக்கைக்கு பக்கத்துலேருந்து வைக்காதீங்க. கதிர்வீச்சுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கதிர்வீச்சுகள் வந்து நீங்கள் தூங்கும்போது வந்து பக்கத்தில் வந்து உங்களுக்கு வரும். அதனால் தலைவலி எல்லாமே ஏற்படலாம். அதனால் கொஞ்சம் வந்து 10 அடி 20 அடி தள்ளியே வந்து மொபைலை வச்சுக்கோங்க. வந்து மொபைலில் வந்து கதிர்வீச்சுகள் வந்து நம்ம உபயோகப்பட்டாலும் உபயோகிக்க மாட்டாலும் வந்து வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா யாராவது வந்து தொந்தரவு பண்ணுவாங்க. அதனால் ஓரமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனை வந்து வச்சுருங்க. அதேமாதிரி அவசியமான கால் வந்தால் நீங்கள் என்னது அப்படின்னு நினச்சிப்பீங்க. அவசியமான காலாக என்ன அப்படின்னா உங்களுக்கு வந்து சில பேர் அதனால் ஆஃபே பண்ண மாட்டாங்க, சவுண்டு வந்து கம்மி பண்ண மாட்டாங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா வேணும்னே வந்து இரவு நேரத்தில் நிறைய பேருக்கு சும்மா ஒரு கைக்கு வந்த நம்பரெல்லாம் போட்டு விட்டு வேணுன்னே தூக்கத்தை கெடுக்கிறாங்க. அப்படிலாம் எதுவும் பண்ணக்கூடாது. இருந்தாலும் சரி வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வைஃபையெல்லாம் உபயோகப்படுத்தலைனாலும் ஆஃப் பண்ணுறது நல்லது. அது பெட்ரூமில் வைஃபை வந்து வச்சுருந்தீங்கன்னா அப்படின்னா அதுலேருந்து கதிர்வீச்சுகள் வந்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம தூங்கும்போது வந்து டிஸ்டர்ப் கூட பண்ணிக்கலாம், டிஸ்டர்ப் வந்து ஆயிரும். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த கதிர்வீச்சுகள் வந்து தூங்குற அறைக்குள்ளே வந்து வரும். அதனால் தலைவலி இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தூக்கம் வந்து கெடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மொபைல் வச்சுருந்தாலும் கொஞ்சம் தள்ளி வைங்க. அதே மாதிரி வைஃபை இருந்தாலும் நைட் நேரத்தில் ஆஃப் பண்ணி வைக்கிறது வந்து நல்லதுன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.